மனிதனுடைய புலன்களிலே முதன் முதலாக உதிப்பது காது. இதை 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் திருமூல தேவநாயனார் சொல்றார். நாம் கும்பிட்டுக்கிட்டு இருக்கையிலேயே முதல்ல காது தப்பு பண்ணும். காது தப்பு பண்ணி என்ன, ஏதாவது ஒரு சலங்கை சத்தம் கேட்குதுன்னு வைங்க, ஒரு கொலுசு சத்தம் கேட்குது. காது தப்பு பண்ண உடனே கண்ணு அடுத்தாப்புல தப்பு பண்ணும். அது யாரு அப்படின்னு பார்க்கறதுக்காக கண்ணு ரெண்டாவது தப்பு பண்ணும். மூணாவது தப்பு, அது ஒரு பொண்ணு பக்கத்தில் வந்ததுன்னா அது சூடி இருக்கக்கூடிய பூக்கள் இருக்குல்ல, அதை மூக்கு நுகரும். அப்புறம் அந்த பொண்ணு பக்கத்தில் வந்துட்டா அதுகிட்ட பேசினா என்ன அப்படின்னு வாய் தப்பு பண்ணும். அப்படி பேசினதுக்கப்புறம் கொஞ்சம் தொட்டு பார்த்தா என்ன அப்படின்னு தோணும். காது முதல்ல கேட்குது, கண்ணு அதுக்கப்புறம் பார்க்குது, மூக்கு நுகர்கிறது, வாய் பேசத் தொடங்கிறது, மெய் தொட வேண்டும் என்று ஆசைப்படுகிறது. அப்ப இந்த 5 புலன்கள், மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த அஞ்சும் திருட்டுத்தனம் பண்ணுது. அம்பாளை கும்பிடுறதை விட்டுட்டு இவன் வேற ஆள் பின்னால போயிடுவான். அதனால தான் திருமூல தேவநாயனார் கள்ள புலன் ஐந்தும். இந்த 5 புலன்களை நீங்க கட்டிட்டீங்கன்னு வைங்க, நீங்கள் ஞானியாக முடியும். இந்த 5 புலன்களையும் உங்களால் கட்டி போட முடியும் என்று சொன்னால் நீங்கள் ஞானியாக மாற முடியும். அதையும் திருமூல தேவநாயனார் சொன்னார். பார்ப்பான் அகத்திலே பார்ப்பசு 5 உண்டு. ஒரு அந்தணரிடத்திலே 5 பசுக்கள் இருக்குதான். 5 பசுக்களும் குடங்குடமா பால் கறக்கக்கூடிய நல்ல கறவை மாடு, கறவை பசுக்கள். பார்ப்பான் அகத்திலே பார்ப்பசு 5 உண்டு. மேய்ப்பாரும் இன்றி வெறித்து திரிவன. ஆனா அவர் பாவம், அவர்கிட்ட வந்து வேலைக்காரங்கள்லாம் யாரும் கிடையாது. அதனால இதுக தாண்டோண்டித்தனமாக ஓடிக்கிட்டு இருக்கு. எப்பமாவது ஒரு தடவை வரும், பாலை கொடுக்கும், போயிடும். ஆனால் நிரந்தரமாக அவரால் பாலை பீச்சு வியாபாரம் பண்ண முடியலை. ஏன்னா அவையெல்லாம் வெறுண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. சரியானபடி மேய்க்கிறதுக்கு ஆள் இல்லை. ஒருவேளை சரியானபடி மேய்ப்பதற்கு ஆள் கிடைத்து அந்த பசுக்கள் ஐந்தும் அடங்குச்சுன்னா அந்த பார்ப்பான் அகத்திலே உள்ள அந்த 5 பசுக்களும் தேவைக்கு அதிகமாக பாலை சொரியத் தொடங்கும்.
ஒரு மேய்ப்பவன் இருந்தால் அந்த 5 மாட்டையும் கட்டினால், அவற்றை தன்னுடைய வசப்படுத்தினால், இவன் பால் செம்பை நீட்டுகிற போதெல்லாம் மடியை திறந்து பாலை கொடுக்கும். ஆனால் இப்போ அப்படி செய்ய முடியல. ஏன்னா இவன் பால் செம்பை தூக்கிட்டு போயில அது எங்கிட்ட தறிகட்டு ஓடுது. பார்ப்பான் அகத்திலே பார்ப்பசு ஐந்துண்டு மேய்ப்பாரும் இன்றி வெறித்து திரிவன, மேய்ப்பாரும் உண்டு வெறியும் அடங்கினால் பார்ப்பான் பசு ஐந்தும் பாலாய் சொரியுமே. அவர் பசு அஞ்சுன்னு சொன்னது எது தெரியுமா? மெய், வாய், கண், மூக்கு, செவி. இதை எந்த இடத்துலையும் அவர் இந்த 5 பேரையும் சொல்லலை. அதுதான் மறைபொருள். மந்திரத்திலே மறைபொருளாக சொல்லுவது இதுதான். அப்ப இந்த 5 புலன்களும் மிக அற்புதமான அவயவங்கள். இந்த 5 புலன்களும் இறைவன் நமக்கு கொடுத்த கொடை. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு காது கேட்காம போச்சுன்னு வைங்க, வைத்தியர்கிட்ட போறீங்க, வைத்தியர்கிட்ட போய் பார்த்தா அவர் ஒரு 10,000 ரூபா 15,000 ரூபா பில்லு போடுவார். 10,000 15,000 பில்லு போடுறாருல, பில்லு போட்டுட்டு ஒரு செவிட்டு மிஷின் அது ஒரு 2,000 3,000. ஒரிஜினல் காது கிடையாது. நல்லா கவனிங்க, 10,000 15,000 ஒரு சாதாரண டாக்டர்கிட்ட போனான். இதே பெரிய மருத்துவமனை காது மூக்கு தொண்டைக்கெல்லாம் போனீங்கன்னா ஸ்கேன் எடுக்க சொல்லுவாங்க, அதை எடுக்க சொல்லுவாங்க, எல்லாம் பிபியிலேருந்து அத்தனை டெஸ்ட்டையும் எடுக்க சொல்லுவாங்க. நான் ஒரு டாக்டர்கிட்ட கேட்டேன், என் நண்பர் காது மூக்கு தொண்டை நிருபர் சென்னையில் இருக்கிறார். ஏயா காதுக்கு தானே பார்க்க வர்றாங்க, அவனுக்கு சுகர் டெஸ்ட்லேருந்து எய்ட்ஸ் டெஸ்ட் வரைக்கும் எல்லாம் எதுக்காக எடுக்கிறீங்க அப்படின்னா அவர் சொல்கிறாரு, அத்தனை மிஷின் எங்ககிட்ட இருக்குது, அவ்வளோ இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கி போட்டிருக்கிறேன், இன்ஸ்டால்மெண்ட் எப்படி கட்டுறது, அவன் எந்த நோயாக வந்தாலும் எல்லா டெஸ்ட்டையும் நாங்கள் பார்த்துருவோம், பில்லை அவனுக்கு 10,000 ரூபா போட்டு கொடுத்துருவோம். இப்போ எந்த ஒரு தலைவலி, ஒரு காய்ச்சல், ஒரு தொண்டை வலினா முன்னால் ஒரு அனாசின் மாத்திரை வாங்கி சாப்பிட்டா போதும், 50 பைசா. நான் படிக்கிற காலத்துலலாம், 25 பைசாலாம் இருந்தது, போட்டால் சரியாயிரும். இன்றைக்கி நீங்கள் உள்ளே போய் தலைவலின்னு சொன்னால் டாக்டரை பார்க்குறதுக்கே உங்களுக்கு கன்சல்டிங் ஃபீஸ் 250 ரூபா. 25 பைசா மாத்திரையில் குணமானது, கன்சல்டிங் ஃபீஸே 250. 250 வாங்கினதுனால வாங்கிறதுக்கேற்க அவர் உழைக்கணும்ல, அதனால் ஸ்டெதாஸ்கோப் வச்சு பார்ப்பார், அது பார்ப்பார், இதெல்லாம் பார்ப்பார், எல்லாம் பார்த்துட்டு நம்மகிட்ட கேட்பார் என்ன செய்தும்பார்.
என்ன செய்யுதுன்னு நமக்கு சொல்ல தெரியாமல் தான் அங்கே போகிறோம். அவர் எல்லா டெஸ்ட்டையும் பார்த்துட்டு என்ன செய்யுது அப்படிம்பார். அப்புறம் நம்ம தலை வலிக்குது, வயிறை புரட்டுது அப்படின்னு சொன்னால் ஒரு 1000 ரூபாய்க்கு மருந்து சீட்டு எடுத்து கொடுப்பாங்க. அப்போ ஒரு காது ரிப்பேர் ஆயிருச்சுன்னா அந்த ஒரிஜினல் காது உங்களுக்கு கிடைக்காது. டூப்ளிகேட்டாக ஒரு இயர்ஃபோன் ஹெட்ஃபோன் மாதிரி ஒன்று கொடுத்துட்றாங்க. அதுக்கு குறைந்தது நீங்கள் 20,000க்கு மேல் செலவழிக்கணும். இப்போ கண் இருக்குல்ல, கண் பார்வை, ரெண்டு கண்ணும் எனக்கு வெள்ளெழுத்து சாலேகம் வந்துருச்சு. கண்ணாஸ்பத்திரி, ஒரு பிரபலமான கண்ணாஸ்பத்திரியில் போய் ரெண்டு கண்ணுக்கும் ஆப்ரேட் பண்ணேன். ரெண்டு கண்ணுக்கும் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு உள்ள லென்ஸு பொருத்துறதுக்கு 3 லட்சம் ரூபா. 3 லட்சம் ரூபா கண்ணுக்கு. மூக்கு அடைச்சிருச்சுன்னு வைங்க, சளி போய் அடைச்சிருச்சுன்னு வைங்க, அதை உள்ள டியூப் போட்டு உருவி எடுக்கிறதுக்கு 15,000 ரூபா பில்லு. பல்லெல்லாம் கொட்டு போச்சுன்னா செட்டு பல் கட்டுறதுக்கு 15,000 ரூபா பில்லு. தொண்டையில் உள்நாக்கில் டான்சில் ஆப்ரேஷன் பண்ணணும்னா 1.5 லட்சம் ரூபா. கை மூட்டோ கால் மூட்டோ விலகிருச்சுன்னா இந்த ரெண்டு மூட்டுக்கு நீங்கள் போய் மூட்டு வலிக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னா ரெண்டு மூட்டுக்கும் 7 லட்சம் ரூபா. ஒரு விரல் அறுந்து போச்சு, டூப்ளிகேட், ஒரிஜினல் இல்லை, ஒரு டூப்ளிகேட் விரலை வைக்கணும்னா அதுக்கு நீங்கள் 5 லட்ச ரூபா கொடுக்கணும். கண்ணுக்கு எவ்வளவு, காதுக்கு எவ்வளவு, மூக்குக்கு எவ்வளவு, வாய்க்கு எவ்வளவு, மூட்டுக்கு எவ்வளவு, விரலுக்கு எவ்வளவு, உடம்புல எந்த பாகம் ரிப்பேர் ஆனாலும் எக்கசகம் பில்லு. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 25 லட்ச ரூபா இந்த உடம்பை பூரா. இது போக இது உள்ளே இருக்கிற இதயத்தை மாற்றணும்னா அதுக்கு 7 லட்ச ரூபா. கல்லீரல் கணையம் அதை மாற்றணும்னா 5 லட்ச ரூபா. இப்படியே கூட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா. இந்த உடம்பினுடைய மதிப்பு எவ்வளவு? 1 கோடி ரூபா. நீங்கள் 1 கோடி ரூபா கொடுத்தாலும் ஒரிஜினல் உடம்பு கிடையாது, அது டூப்ளிகேட்டு. இங்கே ஒரு இரும்பு பிளேட் வச்சுருவாங்க, இந்த பக்கம் இரும்பு பிளேட் வச்சுருவாங்க, கையில் போனால் இரும்பு பிளேட்டு தான். இது வந்து ஏதாவது வேற சதையை வெட்டி வைப்பாங்க. காதுக்கு செவிட்டு மிஷின் வேற மிஷினு. ஒரிஜினல் இல்லாமல் டூப்ளிகேட்டாக உங்கள் உடம்பை செட் பண்ணுறதுக்கு குறைந்தபட்சம் 1 கோடி ரூபா ஆகும். ஒருத்தர் மூட்டு ஆப்ரேஷனுக்கு போனார். டாக்டர் எல்லாம் ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட் பார்த்தாரு. பார்த்துட்டு 10 லட்ச ரூபாய்க்கு பில்லை கொடுத்தாரு. போன ஆள் அழ ஆரம்பிச்சிட்டான். என்ன டாக்டர் சரி 10 லட்ச ரூபாய்க்கு வசதி இல்லை போல இருக்குது அப்படின்னு நினச்சி, ஐயா பில்லு அதிகமாக இருக்கா, நான் வேணால் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கிறேன், எதுக்காக அழுகிறீங்க அப்படின்னு கேட்டார். உடனே அவன் சொன்னான், நீங்கள் இந்த மூட்டு மட்டும், இந்த 2 மூட்டை மட்டும் ஒரு மாதம் ரிப்பேர் பண்ணுறதுக்கு 10 லட்ச ரூபா வாங்குறீங்க. ஆனால் நான் பிறந்ததுலேருந்து இப்போ எனக்கு 70 வயசு, இந்த 70 வயசு வரைக்கும் உடம்புல எந்த ரிப்பேரும் இல்லாமல் இதை ஓட்டிக்கிட்டு இருக்கானே ஒரு கடவுள், அவனுக்கு நான் இது வரைக்கும் ஒரு பைசா கூட கொடுக்கலையே. யோசிச்சு பாருங்க, ஒரு பைசா கூட வாங்காம அந்த அம்மா இவ்வளத்தையும் ஒழுங்கா நடத்திட்டு இருக்கால, அவளுக்கு எத்தனை கோடி கொடுக்கணும் நம்ம? நீங்கள் கோயிலுக்கு, நேற்றே நான் சொன்னேன், கோயிலுக்கு வருகிற போது கோரிக்கைகளோடு வராதீர்கள். நமக்கு கிடைத்திருக்கிற இந்த உடம்பு, இந்த கை, இந்த காலு, இந்த கண்ணு, இந்த காது, இந்த மூக்கு, இந்த நாக்கு எல்லாம் கரெக்டாக வேலை செய்யுதுல்ல? அட்லீஸ்ட் இங்கே உட்கார்ந்துருக்க எல்லாருக்கும் வேலை செய்யுதுல்ல? என்ன, இவைகளெல்லாம் இறைவன் நமக்கு தந்த கொடை.